அவருடைய பிரசன்னத்திலே இந்த மாலை வேளையிலே நாங்கள் நிற்கிறோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஜெபத்தோடு கூட இந்த வசனங்களுக்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்வோம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை குறித்து, தேவனுடைய கிருபை குறித்து நினைக்கும் போது உண்மையிலே கண்ணீர் வருகிறது. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் நினைக்கிறேன் அவருடைய பிரசன்னம் இந்த இடத்திலே பூர்ணமாய் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் இந்த நாளிலே ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார் உங்கள் மத்தியிலே. சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. அதைத்தான் தேவன் என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார். சிறை இருப்பிலே இருக்கிறவர்களை ஆண்டவர் திரும்ப தன்னுடைய சமூகத்துக்கு கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. கட்டுண்டவர்களை தேவன் இந்த நாளிலே விடுதலையாக்க போகிறார். ஹல்லேலூயா. அதைத்தான் தேவன் என்னோடு கூட சொன்னார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாங்கள் சீக்கிரமாய் கடந்து செல்வோம். சிறைப்பட்டு போன ஜனங்கள், கட்டப்பட்ட ஜனங்கள், விலங்கிடப்பட்ட ஜனங்கள், கூண்டிலிடப்பட்ட ஜனங்கள், நுகத்தை தங்கள் கழுத்திலே சுமக்கிற ஜனங்கள், இந்த ஜனங்கள் நாங்கள் நினைக்கிறோம் அவர்கள் அநேகமாக புறஜாதி மக்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் தேவன் இந்த நாளிலே காண்பித்தது என்ன என்று சொல்லி சொன்னால், சபையின் மத்தியிலே, எங்கள் மத்தியிலே அப்படிப்பட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, எங்களை அறியாமலே அவர்கள் எங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடும் இந்த மாலை வேளையிலே. அல்லது அந்த ஜனம் நீங்களாய் கூட அல்லது நானாய் கூட இருக்கலாம். தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் நாங்கள் போகும்போது தேவன் இந்த நாளிலே அதை வெளிப்படுத்துவார். தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் அதை ஒத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே வருவோம் என்று சொல்லி சொன்னால், தேவன் இந்த நாளிலே ஒரு பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும், அதுதான் எங்களுடைய ஜெபமாய் இந்த நாளிலே இருக்கட்டும். ஹல்லேலூயா. என்னோட கூட திருப்புங்கள் ஒரு வார்த்தை, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஹல்லேலூயா பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது பன்னெண்டாவது வசனங்களை. லூக்காவின் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்திலே பதினொன்று பன்னெண்டு வசனங்களை யாராவது எடுத்தவர்கள் சீக்கிரமாய் நீங்கள் வாசிங்கள். மைக்கில் வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
ம்
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தன் கைகளை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
ஆமென். இந்த நாளிலே பார்க்கிறோம் பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த கூணலான பதினெட்டு வருஷமாய் அந்த பலவீனத்திலே இருக்கிறதான அந்த ஸ்திரீ எங்கே இருந்தால் தெரியுமா?
ஜெப ஆலயத்திலே தேவனுடைய பிரசன்னத்திலே அவளை காண்கிறோம். அவள் வேற ஒரு இடத்திலே இருக்கவில்லை. முழுக்க முழுக்க அந்த காலத்திலே அவள் ஜெப ஆலயத்திலே தரித்திருக்கிறவளாக அவள் இருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இந்த இயேசுவானவர் பாதையிலோ அல்லது அவர் எரிகோவிலிருந்து போகிற இன்னும் ஒரு இடத்திலோ அல்லது ஊருக்கு வெளியான இடத்திலோ அவளை காணவில்லை. அவளை கண்டது ஜெப ஆலயத்திலே அவள் தரித்திருக்கிற வேளையிலே. பிரியமான தேவனுடைய ஜனமே, பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் அந்த ஆவியை கொண்ட அந்த கூனப்பட் கூனியான அந்த ஸ்திரீ, அவளாலே வசனம் சொல்லுகிறது எவ்வளவும் நிமிரக்கூடாது இருந்தது. She cannot or she couldn't. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு காலம் ஆயிற்று? இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் வெள்ளி விழாவும் கொண்டாடி விட்டாயிற்று. ஆனாலும் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் இன்னமும் நிமிரக்கூடாதபடிக்கு இந்த பலவீனமானது எங்களை கூனி குறுக பண்ணி அதே நிலைமையிலேயே எத்தனையோ வருஷங்களாய் எங்களை வைத்திருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், எத்தனை தரம் உங்களுக்கு நான் பாலை கொடுப்பேன், எத்தனை தரம் உங்களுக்கு ஆகாரமாக நான் பாலையே கொடுத்து கொண்டிருப்பேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிமிர முடியாதபடி இந்த பலவீனப்படுத்துகிற காரியம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? பிரியமான தேவனுடைய ஜனமே, ஜெபிக்க முடியாத பலவீனம், தேவனை துதிக்க முடியாத பலவீனம், அவருக்கென்று உழைக்க முடியாத பலவீனம், கொடுக்க முடியாத பலவீனம், எத்தனையோ பலவீனங்கள் எங்களை அப்படியே அமர்த்தி நாங்கள் நிமிரக்கூடாதபடி எங்களை கூனி குறுக பண்ணி கொண்டிருக்கிறதே. பிரியமான தேவனுடைய ஜனமே, அப்படிப்பட்ட ஜனத்தை இந்த நாளிலே அந்த பலவீனங்களிலிருந்து விடுதலையாக்க ஆவியானவர் சித்தம் கொண்டிருக்கிறார். தேவன் இந்த நாளிலே அவர் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கட்டளையிட அவர் இந்த இடத்திலே பிரசன்னமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறவங்களோ தெரியல, ஆனா என்னுடைய ஆவியிலே நான் விசுவாசிக்கிறேன், இந்த நாளிலே இந்த இடத்திலே ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாக்க போகிறது. ஏனென்றால் அநேக ஜனம் கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த போகிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் இந்த நாளிலே பெரிய காரியத்தை செய்ய போகிறார். விசுவாசத்திலே பலவீனம். பிரியமான தேவனுடைய ஜனமே, வசனம் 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 வசனமாய் கேட்டு அது கிரியை செய்ய முடியாதபடி இன்னுமாய் கூனி கொண்டிருக்கிற எங்களுடைய ஜீவியம். தேவன் ஒரு விசை எங்களை பார்த்து அவர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஐயோ, என்னுடைய ஜனத்தை விடுவிப்பார் யாரும் இல்லையே, அவர்களை இந்த பலவீனத்திலிருந்து விடுவிக்க கூடாதபடிக்கு அவர்களை ஆட்கொண்டு சோர பண்ணுகிற அந்த பலவீனத்தை ஆண்டவர் பார்க்கிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, அநேக தடவைகளிலே நாங்கள் இதை குறித்து நாங்கள் ஜெபிப்பதே இல்லை, ஆண்டவரிடத்துல கேட்பதே இல்லை. இன்றைக்கு வேதம் வாசிக்காட்டி நாளைக்கு வாசிச்சா போச்சு.
இன்றைக்கு ஜெபம் பண்ணாட்டி நாளைக்கு ஜெபம் பண்ணினா போச்சு. கர்த்தர் மா கிருபை உள்ளவர். ஆமென் சொல்ல மாட்டீங்க. நல்லது, உங்களுக்கு வசனம் விளங்குது. தேவன் பலவீனத்திலிருந்து இந்த நாளிலே எங்களை அவர் விடுதலையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், தீராத வியாதி ஒரு சிறையிருப்பு. இந்த இடத்துல எத்தனை பேர் வியாதியா இருக்கிறீங்கன்னு நான் கேட்க போகல. தீராத வியாதி ஒரு சிறையிருப்பு. அநேகரை அது வியாதி என்று சொல்லி சொன்னால் வேதத்திலே அநேக காரியங்கள் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வியாதி என்று சொல்லப்படுகிறது பாவம். கொலை செய்யப்பட்டவர்கள் அல்ல, அல்லது கொலை செய்கிறவர்கள் அல்ல, மற்றவர்களுக்காய் விபச்சாரம், மற்ற இடத்திலே போய் விபச்சாரம் செய்கிறவர்கள் அல்ல. ஆனால் தேவனுடைய சபையிலே அந்த பாவத்தின் காரியங்களை ஆண்டவர் காண்கிறார். சில பேருக்கு குத்தலாம் நான் சொல்லுகிறது. என்னோட கூட திருப்புங்கள். ரோமர் எழுதின நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ரோமர் ஏழு இருபத்தி மூன்று.
ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்ளுகிறது.
இது யாருங்க சொல்றது? யாருங்க பெருசா சொல்லுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், என்னுடைய அவயவங்களிலே பாவ பிரமாணம் என்னை சிறையாக்குகிறது என்று சொல்லி. பவுலை விட நாங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் இல்லைங்க, இல்லைங்களா? அவனே தன்னுடைய சரீரத்தின் அவயவங்கள் தன்னை பாவ பிரமாணத்தின் கட்டுக்குள் சிறைக்குள் கொண்டு வருகிறது என்று சொல்லி சொன்னால், நீங்களும் நானும் மாத்திரம் பிரியமானது உன்னுடைய சனமே, எங்களுடைய அவயவங்களில் இருக்கிற, எங்களுடைய சரீரத்தில் இருக்கிறதான இந்த பாவத்தை ஒரு அது ஒரு தீராத நோயாக எங்களை அது வாட்டி கொண்டிருக்கிறது. நீங்கள் வேதத்தில் நீங்கள் வாசித்தீங்கள் என்று சொல்லி சொன்னால், முப்பத்தி எட்டு வருஷமாக வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் எங்கே இருந்தானா? பெதஸ்தா குளத்தின் வாசல்லே அவர் படுத்திருந்தார். அவருக்கு முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி என்று சொல்லி சொன்னால், யோசிப்பேமே, ஒரு ரெண்டு வருஷத்துல அல்லது மூன்று வருஷத்துல அந்த இடத்துல வந்தாருன்னு சொன்னார். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் he has celebrated his stay near the Bethesda. அந்த இடத்திலே வியாதி சுகமாகிற இடம். தேவ தூதர்கள் இறங்கி அந்த இடத்தை கலக்கும் போது எவன் முதல் இறங்குகிறானோ அவனை சுகமாக்குகிற ஒரு ஸ்தலம், தேவதூதர்கள் இருக்கிறதான ஒரு ஸ்தலம். அதிலே இருந்த ஒரு மனுஷனுக்கு ஏறக்குறை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக விடுதலை இல்லை.
இந்த நாளில நீங்களும் இருக்கலாம் பிரியமான தேவனுடைய ஜனமே, அல்லது ஊழியக்காரராகிய நாங்கள் கூட இருக்கலாம். எங்களிடத்திலே காணப்படுகிற அந்த பாவம் என்கிற காரியம் எங்களை தீராத நோயாக அது பிடித்து வைத்து எங்களை அப்படியே கட்டி ஒரு சிறைக்குள்ளாய் வைத்துக் கொண்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், அந்த பாவ பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்க தேவன் எங்களுக்கு இந்த சிலுவை பிரமாணத்தை எங்களுக்காக வைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சிலுவை பிரமாணத்தினாலே இந்த நாளிலே எங்களுடைய சரீரங்களிலே தேவன் அந்த விடுதலையை அவர் தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவன் எங்களை விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு காரியம், ஒரு தீராத நோய் என்று சொல்லி சொன்னால் கசப்பை நாங்கள் உள்ளத்திலே வைத்து வைத்திருக்கிறோம். மற்றவர்களுக்கு விரோதமான கசப்பு. உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்களுக்கு இன்னொரு கிறிஸ்தவர்கள் மேல் இருக்கிற கசப்பின் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னொரு அதாவது புறஜாதி மக்களுக்கு மேல் இருக்கிற கசப்பை விட அது எப்பவுமே அதை அந்த புறஜாதி மக்கள் மேல் இருக்கிற கசப்பு கொஞ்சமா தான் இருக்கும். அவ்வளவுக்கு அந்த கசப்பின் வைராக்கியம் அந்த இருதயங்களிலே அப்படியே வேரூன்றி அப்படியே இருக்குது. யாருக்கோ நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த நோயிலிருந்து தேவன் இந்த நாளிலே எங்களை அவர் விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். இன்னும் ஒரு காரியம், மன்னிக்க முடியாத தன்மை. மன்னிக்க முடியாது. யாராவது பிள்ளை வந்து செய்துட்டு சாரி என்று சொன்னா அவரோட சாரியும் அவர் யாருக்கு வேணும் இல்லையா? We cannot forgive. அவர் செய்த டேமேஜுக்கு அவருக்கு சரி கட்டும் ஆண்டவரே. எத்தனை பேர் அப்படி ஜபிச்சிருக்கீங்க? அவர் எனக்கு செய்ததுக்கு அவருக்கு சரி கட்டும். தேவன் அந்த கசப்பு, அந்த மன்னிக்க முடியாத தன்மையை நாங்கள் இருதயத்துக்குள்ளே வைத்திருப்போம் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு தீராத நோயின் அறிகுறியாக அல்லது அந்த நோயை உருவாக்குற ஒரு காரணமாக இருக்கு. அநேகர் சொல்லுவார்கள், பிட்டர்னஸ் அதாவது கசப்பு உள்ளத்துல இருந்தா பிளட் ப்ரெஷர் இருக்கு வரல, நான் துபாய்க்கு போனேன் அங்கேயும் சரி வரல, இப்ப கடைசியா பஹ்ரைனுக்கு வந்திருக்கிறேன் இங்கேயும் ஒன்றையும் காணல. இதுக்கு வாராவாரம் சர்வீஸ்ல ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஆட்களை இந்த நாளிலே தேவன் விடுதலையாக்க போகிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த கனியற்ற மலட்டு தன்மையான அந்த தீராத நோய் இந்த நாளிலே உங்களை விட்டு ஓட போகிறது. தேவன் உங்களுக்கு செய்கிற காரியம் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி தேவன் இந்த நாளிலே ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு காரியம், இன்னும் ஒரு நோய், பொறாமை. எத்தனை பேருக்கு இந்த பொறாமை இருக்கு? அவனெல்லாம் நேற்று வந்தவன் இப்படி இருக்கிறான், நானும் தான் இருக்கிறேன் இந்த நிலத்துல எத்தனை வருஷமா இருக்கிறேன்.
வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகளிலே, பொறாமை ஒன்றால் எலும்பு. அப்பா, நான் இப்ப ரீசெண்டா யாரையுமே எலும்புருக்கில காணல. ஆனா சபைக்குள்ள தேவன் காட்டுகிறார், அப்படியான எலும்புருக்கி நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. தேவன் இந்த நாளிலே அவர்களையும் விடுதலையாக்க அவர் தீர்மானம் கொண்டிருக்கிறார், சித்தம் கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபையினாலே அவர் விடுதலையாக்கப் போகிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, முதலாவதாக நாங்கள் பார்த்தோம் பலவீனம் என்கிறதான ஒரு சிறையிருப்பு. இரண்டாவதாக நாங்கள் பார்த்தோம் நோய், தீராத வியாதி என்கிறதான ஒரு சிறையிருப்பு. மூன்றாவது ஒரு சிறையிருப்பை நாங்கள் பார்க்க போகிறோம், சாபம் என்கிறதான சிறையிருப்பு. எத்தனையோ பேர் அந்த கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்ததினாலே சாபத்தை தங்களின் மேலே வருவித்துக் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் நீதி உள்ள தேவன். கர்த்தர் ஒருபோதும் மாறாதவர். அவர் நீதி பரர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சாபத்துக்கு ஏதுவான காரியங்களை நாங்கள் செய்தால் சாபமானது எங்கள் தலையின் மேலே ஊற்றப்படும். எங்கள் தலையின் மேல் மாத்திரமல்ல, எங்களுடைய, சொல்லுங்க சிஸ்டர், சந்ததி, எங்களுடைய கண்மணிகளின் மேலும் அது வரும். பிரியமான தேவனுடைய ஜனமே, வேண்டாமே இந்த காரியம். இந்த நாளிலே அந்த சாபத்திலிருந்து தேவன் எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி ஒரு விசை அவருடைய கரத்திலே நாங்கள் வருவோம். அநேகருக்கு இந்த சாபம் எப்படி வருகிறது என்று சொல்லி சொன்னால், பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செய்து வருகிற காரியங்களை விட முடியுமா பிரதர்? அது எப்படி விட முடியும்? சில பேர், நான் சொல்லுகிறேன், ஹிந்து பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சில காரியங்கள் குடும்பத்தின் நிமித்தம் நாட்டிலே செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கும். அதை தீர்மானமாக அவர்கள் முறியடிக்க முடியாதபடி அதுக்கும் பைசா அனுப்பி இங்கேயும் ஆண்டவரை தொழுது கொண்டிருந்தா சாபம் எப்படி வரும்? அப்படியே வந்து உங்களுடைய சந்ததிக்கும் அது கடத்தப்படும். பிரியமானது உங்களுடைய ஜனமே, தேவன் சாபங்களை எல்லாம் முறியடிக்கத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எங்கள் மத்தியிலே அவர் அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலே அந்த சாபத்தை முறியடிக்கும்படியாய் ஏசாயாவில புஸ்தகத்திலே நாங்கள் பார்க்கிறோம், மீறுதல்களின் நிமித்தமாய் சாபம் எங்கள் மேல் வருகிறது என்று சொல்லி. நான் சீக்கிரமாய் கடந்து போகிறேன். ஏசாயா இருபத்தி நாலு ஆறிலே இருக்கிறது, வாசிக்க வேண்டாம். நான் அடுத்த காரியங்களை நான் பார்க்கிறேன். அடுத்த ஒரு கட்டை நாங்கள் பார்க்கிறோம், கடன் என்கிறதான ஒரு கட்டு விசுவாசிகளின் மத்தியிலே நிறையவே இருக்கு இல்லைங்களா பாஸ்டர்ஸ்? நிறையவே இருக்கு கடன் என்கிறதான கட்டு. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை.
அடிமை என்று சொன்னா என்ன அர்த்தம்? அது என்ன? ஒரு சிறையிருப்பு இல்லைங்களா? அடிமை என்று சொன்னா என்ன? சுயாதீனம் இழக்கப்படுகிறது வந்து ஒரு சிறையிருப்பு. அப்ப கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நான் சொல்லல, வேதம் சொல்கிறது. அப்ப உங்களுடைய சுயாதீனத்தை நீங்கள் இழக்கும் போது நீங்கள் ஒரு சிறைக்குள்ளா இந்த நாளிலே வருகிறீங்க. அதை ஆண்டவர் இந்த நாளிலே காண்கிறார். அதை அவர் விடுதலையாக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த நாளிலே ஜெபத்தோடு கூட இருங்க. தேவன் இந்த நாளிலே அவர் பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அடுத்த ஒரு பெரிய ஒரு கட்டு விசுவாசிகளின் மத்தியில இருக்கிற ஒரு காரியம். தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த கட்டு என்று சொல்லி உங்களை குத்துறேன்னு சொன்னா எனக்கு எனக்கு தெரியல. பட் தேவன் சொன்ன வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன் பிரியமான தேவனுடைய ஜனமே. அடுத்த ஒரு கட்டு, பெரிய ஒரு கட்டு என்னன்னு சொல்லி சொன்னால் பொய். பொய் என்கிறதான ஒரு கட்டு. சில பேர் டெலிஃபோன்ல எடுத்தா வாயை திறந்தா அல்லேலூயா சொல்லுங்க. ஓ காட். சங்கீதங்கள் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, தீவினையை கற்பம் தரித்து பொய்யை பிரசவிக்கிறார்கள். தீவினையை கற்பம் தரித்து பொய்ய. சிஸ்டர்ஸ், எத்தனை பேர் லேபருக்குள்ளால, அதாவது வந்து லேபர் பெயினுக்குள்ளால, பிரசவ வேதனைக்குள்ளாக போயிருக்கீங்க? உங்களுக்கு தெரியும் பிரசவம் என்பது எப்படி இருக்கும்னு சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது எப்படி அவங்க சிம்பிளா பிரசவிக்கிறாங்களா? தீவினையை கற்பம் தரித்து பொய்ய பிரசவிக்கிறாங்க. It's comes like a flow. அப்படியே வந்து ஒன்றை மறைக்க ஒன்று, ஒன்றை மறைக்க ஒன்று, அப்படியே போய்கொண்டே இருக்கும். பிரியமான தேவனுடைய ஜனமே, இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். யோவானுடைய சுவிசேஷத்தில் சொல்லப்படுகிறது, சத்துருவானவன் பொய்க்கு பிதாவாயிருக்கிறான், அதுக்கு அதிபதியாயிருக்கிறான்னு சொல்லி. இப்ப நீங்க பொய் பேசுறீங்கன்னு சொன்னா எங்க இருந்து வருது? Where is the channel? நீங்க கற்பம் தரிக்கும் போது உங்களுடைய வித்து எங்க இருந்து வருது? சாத்தான் இடத்துல இருந்து வருது. தேவன் அந்த கட்டை இந்த நாளிலே அவர் முறிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால். இல்லைங்களே, வசனத்தை வாசிங்களே நீங்க முதல்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டுப் போகிறார்கள்.
ஆமென். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் என்ன செய்கிறார்களாம்? சிறைப்பட்டு போகிறார்கள். நாங்க எல்லாருக்கும் அந்த வசனம் நல்லா பாடம். என் ஜனம் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், அது உண்டு. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, என் ஜனம் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார். பிரியமான தேவனுடைய ஜனமே, தேவனை அறிவும் அறிகை இந்த வேதத்தை எங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார் தேவன். எதுக்கென்று சொல்லி சொன்னால், நாங்கள் சிறைப்பட்டு போகிறதுக்கு அல்ல, விடுதலையோடு கூட அவரை ஆராதிக்கும்படியாய், விடுதலையோடு கூட அவரை துதிக்கும்படியாய் தான் தேவன் இந்த வேதத்தை எங்களுடைய கரத்திலே அவர் கொடுத்திருக்கிறார். இதை நாங்கள் வாசித்து, இதை நாங்கள் தியானித்து, இதில் இருக்கிற காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்வோம் என்று சொல்லி சொன்னால், தேவன் எங்களை சிறைப்படுத்துகிறவர்களாக அல்ல, எங்களை சிறை மீட்கிறவர்களாக மாற்றுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த நாளிலே தேவன் உங்களை சிறை மீட்கிறவர்களாய் மாற்றப் போகிறார் என்ற ஒரு விசுவாசம் இருக்கிறது? ஹல்லேலூயா. தேவன் உங்களை இந்த நாளிலே தொடுவாராக. ஹல்லேலூயா. இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இத்தனை சிறையிருப்புகளை நாங்கள் பார்த்தோமே, இந்த நாளிலே எனக்கு விடுதலை உண்டான்னு கேட்கிற ஜனமே, தேவன் உனக்காக அவர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உபாகம புஸ்தகத்திலே முப்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்குவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எரேமியாவிலே இருபத்தி மூன்றாவது இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினாலாவது வசனங்களிலே நாங்கள் பார்க்கிறோம், நான் உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே தேவனுடைய பந்திக்கு நேராய் நாங்கள் கடந்து போக போகிறோம். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பந்தியிலே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்திலே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே என்று சொல்லி அவரை கூப்பிடும் போது ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்கிற விடுதலை உண்டு. பிரியமான தேவனுடைய ஜனமே, யோ யோவான் எட்டு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லி. ஒரு சின்ன காரியத்தை செய்வோமா இந்த நாளிலே? உங்களுடைய இடது பக்கம் இருக்கிறவங்க வலது பக்கம் இருக்கிறவங்களை சொல்லி அவங்களை எப்படி விடுதலையோ அது உங்களுக்கு அவசியம் இல்லை. சொல்லுங்க, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்க மெய்யாகவே விடுதலை ஆவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எந்த விதமான கட்டா இருந்தாலும் பரவாயில்லை, தேவன் இந்த நாளிலே அவர் விடுதலையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் பெரியவர். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஹல்லேலூயா. குமாரனிடத்தில் எங்களுக்கு இருக்கிற விடுதலை, இயேசுவின் ரத்தத்திலே இருக்கிற விடுதலை, ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்கிற விடுதலை. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. இந்த நாளிலே அந்த விடுதலைக்காக நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நான் இன்னுமாய் நான் பிரசங்கிக்க விரும்பவில்லை. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இடத்திலே நிறுத்தி நான் உங்களிடத்திலே ஒரு காரியத்தை நான் கேட்க விரும்புகிறேன். இந்த வசனங்கள், தேவன் சொன்ன காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொல்லி சொன்னார். இந்த வினாடி தேவனிடத்திலே நாங்கள் திரும்புவோமா? தேவனிடத்திலே ஒரு விசை நாங்கள் திரும்புவோமா?
உங்களையும் தேவனையும் தவிர மற்ற ஒருவரும் உங்களுடைய காரியத்தை அறிய மாட்டார்கள். அந்த தேவனுக்கு எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறதே. இந்த நாளிலே அவருடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிற இந்த வேளையிலே எங்களை ஒரு விசை அவருடைய கரத்திலே நாங்கள் கொடுத்து, தேவனே, இந்த காரியத்திலிருந்து, இந்த கட்டிலிருந்து, என் சிறையிருப்பிலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நாங்கள் வருவோமா? சபையே, ஒரு விசை அவருடைய கரத்திலே நாங்கள் எழுந்திருப்போமா? ஓ எஸ் லார்ட். இந்த ஆராதனை வேளையில ஆவியானவர் ஏவப்படுகிறதுனால நான் சொல்லுகிறேன், யாருக்காவது இந்த வேளையில தேவனுடைய பிரசன்னத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து இந்த சொல்லப்பட்ட இந்த கட்டுக்குள் அடைக்கப்பட்ட இந்த விலங்குக்குள் இருந்து, இந்த சிறையிருப்பில் இருந்து நான் மீள வேண்டும், என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு ஏக்கம், ஒரு தாகம் இந்த வேளையில இருக்கும் என்று சொல்லி சொன்னார். தயவு செய்து நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களோட கரங்களை உயர்த்துங்க. உங்களுக்காய் பாஸ்டர்ஸ் வந்து உங்களோட கூட ஜெபிப்பாங்க. யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம். ஹல்லேலூயா. கண்களை மூடி உள்ளத்திலே தேவன் இந்த வேளையிலே ஆவியானவர் உங்களுடைய உள்ளத்திலே தொட்டா, என்னிடத்துல இருக்கிற இந்த பிரியமில்லாத காரியங்கள் இருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி வாங்க, முன்னால வாங்க, தயங்க வேண்டாம். ஹல்லேலூயா. ஜீசஸ். தேவன் பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். Pastor Joel, please minister to them. Hallelujah. Oh, Rabba Shanta Rikala Ramada Shanta Rabadas. Repeat Kala Rabadara Shonda Rabosia Rabas. Hallelujah. Oh yes, Lord. Hallelujah. Ramashanta Kuriyamandara Rimandara Basutara. Oh, very softly, very softly. Hallelujah. Lift his name up. Hallelujah. Rabashan. Oh, உம்முடைய பிரசன்னத்திலே இந்த நாளிலே விடுதலை உண்டாகும்.